மறைந்த ப கண்ணனின் மகன் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை, பாராளுமன்ற தேர்தல் குறித்து விவாதம். மறைந்த முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் வருகிற பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் முப்பது தொகுதிகளிலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் பங்கேற்றனர். அனைவரும் தங்களின் கருத்துக்களை தெரிவித்தனர். விரைவில் தனது முடிவை அறிவிப்பேன் என்று விக்னேஷ் கண்ணன் ஆதரவாளர்களிடம் தெரிவித்தார். விக்னேஷ் கண்ணன் பேசுகையில், இன்றைக்கும் மக்கள் தலைவருக்கான வாக்கு வங்கி புதுச்சேரி மாநிலத்தில் அப்படியேதான் உள்ளது என்றார். புதுச்சேரி மாநில அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக நாம் திகழ வேண்டும் என கூறினார். வருகை தந்த அனைத்து ஆதரவாளர்களும் விக்னேஷ் கண்ணனுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து கோஷம் எழுப்பி தங்களது ஆதரவை தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே ராஜ்பவன் தொகுதியில் போட்டியிடுவது உறுதி என்ற வாக்குறுதி அளித்தார்.
இறுதியாக ஆசைப்பட்ட அந்த ஒரு செய்தியை மட்டும் இந்த ஆலோசனைகளை வழங்கிக் கொள்ள இளைய தளபதி மக்கள் தலைவருடைய ஆதரவாளர்கள் கூப்பிட்ட.
தலைவருக்கு அடுத்தது யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா தம்பி வந்து சொல்லிட்டு அவருடைய சொந்த வியாபாரத்தை பார்க்கலாம். ஆனா வந்து புதுச்சேரி மக்கள் வந்து நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அவரு. அதனால வந்து நம்ம தம்பியை எக்காரணத்து கொண்டும் நம்ம யாருக்கும்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெலாக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் ஆலயத்தில் நானூற்று இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவதார தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெலாக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் ஆலயத்தில் நானூற்று இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு அவதார தின விழாவை முன்னிட்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம் மற்றும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பாஹ்லேகராஜனாக திரு வியாசராஜராக ஸ்ரீஹரியை மிகுந்த ரீதி.
Villupuram மாவட்டம் திண்டிவனம் மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவில் பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு வெள்ளி பூத வாகன உற்சவம் நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த மயிலம் மலையின் மேல் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர விழா கடந்த பதினான்காம் தேதி விநாயகர் பூஜையுடன் துவங்கியது. பங்குனி உத்திர விழாவின் நான்காம் நாளன்று வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வள்ளி தெய்வானை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு மூலிகை பொருட்கள், திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பூர்ணாகுதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தெய்வானை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, சஸ்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வெள்ளி பூத வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வெள்ளி பூத வாகனத்தில் மலையை வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதியன்று நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்ட சிவஞான பாலைய சுவாமிகள் செய்து வருகிறார்.
புரியல. ஆமாம் ஆமாம்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபஸர் சச்சின் நீட் அகாடமியில் ஸோ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure one hundred percent safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and J E E crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் நம் கையில்.
Number fifty-eight bar two, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் எல்பிஜி இண்டேன் காம்போசிட் சிலிண்டர் தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை, பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை. அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கரை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சிலிண்டர் எல்பிஜி அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். எல்பிஜி வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள பதினான்கு புள்ளி இரண்டு கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து Indane composite ten K G cylinder வாங்கிக் கொள்ளலாம். டென் கேஜி அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான smart Indane ten K G composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் பதினெட்டு, ஆறாவது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone zero four one three double two zero four seven two zero and double two zero six zero double eight. Cell nine zero nine five seven eight one triple eight, nine seven five zero nine one double three double eight மற்றும் nine four eight nine three double three double six eight.
அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு இயக்கம் ஒருங்கிணைக்கும் சர்வதேச மகளிர் தின விழா வில்லியனூர் கூட்டுக்குரல் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் கூட்டுக்குரல் அலுவலகத்தில் அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு இயக்கம் ஒருங்கிணைக்கும் சர்வதேச மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பெண்கள் பகுத்தறிவு இயக்க தலைவி மணிமேகலை வரவேற்புரை வழங்க தலைவி பாரதி நோக்க உரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு உதவி ஆய்வாளர் அகல்யா, இன்ஸ்பெக்டர் ஜெனரல் போலீஸ் செயலாளர் ராஜசேகர், சமூக ஆர்வலர் மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர் தினத்தை பற்றியும் பெண்கள் பற்றியும் ஆண்களை எப்படி வளர்ப்பது குறித்து சிறப்புரையாற்றினர். வழக்கறிஞர் சீனு பெருமாள், மகளிர் அணி கவிதா ஆகியோர் கருத்துரை வழங்கினர். மருத்துவர் ஹேமபிரியா, தொழிலதிபர் கீதா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சமூக ஆர்வலர் நந்தினி, பெண்கள் பகுத்தறிவு இயக்க ஒருங்கிணைப்பாளர் ரம்யா தொகுப்புரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு இயக்க தலைவிகள் பாரதி, சீதா, மணிமேகலை, ரம்யா, நந்தினி, கல்பனா, முருகமதி, நாகஜோதி, மகாலட்சுமி, ரங்கநாயகி ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் கூட்டுக்குரல் நாடக இயக்க கலைக்குழு ஏழுமலை குழுவினரின் கலை நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பரதநாட்டியம், ஆடலும் பாடலும் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. நிகழ்ச்சியின் இறுதியில் ஜோதி, நதியா ஆகியோர் நன்றி உரை ஆற்றினர். இந்நிகழ்ச்சியில் நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் புதுச்சேரியில் உள்ளாட்சி தேர்தலில் நடத்திட வேண்டும், மகளிர் ஆணையம் செயல்பட வேண்டும், ஒருங்கிணைந்த சேவை மையம் செயல்பட வேண்டும் உள்ளிட்ட நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
ரொம்ப ஏழ்மையான பொண்ணுன்னு சொல்லிட்டு கை விடுற அளவுக்கு இருந்தாங்க. சேர்ந்து ஆடி இருக்கலாம்ல, நாங்களாம் வெளில ஆடிட்டோம். உட்கார்ந்துருக்கூடாது. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம சீரியஸான செக்ஷன் பல்வேறு துறையில இருந்து நம்மளுடைய மணிமேகலை அவர்களை.
அதுவும் வந்து லலிதா அம்மா குழுமத்துல இருந்து கூப்பிட்டதுக்காக வந்திருக்கேன். இல்லாட்டி நான் எதுவுமே வர்றது கிடையாது. அவங்க ஒரு முற்போக்கு சிந்தனையாளர், எப்பவும் பெண்களுக்காக உழைச்சவங்க, எப்பவும் ஒரு அவேர்னஸ்க்காக எங்களை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவங்க பெற்றோர்கள் நான் இந்த பதவியில இருந்தாலுமே கூட என் குழந்தை அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறா. ஏன்னா எனக்கு ஒரு பயம், whatever it maybe, சட்டம் அமல்படுத்துறோம், நாங்க தான் லா என்ஃபோர்ஸிங் ஏஜென்சின்னு சொல்றாங்க. என்ன சொன்னாலும் நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே வரப்போறது கிடையாது. ஆயிரம் வந்தாலும் என் குழந்தை போனதுக்கு அப்புறம் வந்தா என்ன, வராட்டி.
ஆனந்தம் பண்டிதர் பிறந்த தின விழாவை முன்னிட்டு விழுப்புரம் நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி மற்றும் புதுச்சேரி கிளைகள் மற்றும் சம்பூர்ண சித்த மருத்துவமனை சார்பாக வர்ம மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது.
ஆனந்தம் பண்டிதர் பிறந்த தின விழாவினை முன்னிட்டு நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி கிளைகள் மற்றும் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை சார்பாக தாய்சேய் நல பராமரிப்பு அறிமுக பயிற்சி வகுப்பு மற்றும் வலி நிவாரணத்திற்கான வர்ம மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டியின் தலைவர் தனபால் தலைமை தாங்கினார். நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டியின் மாநில செயற்குழு உறுப்பினர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை மருத்துவர் புகழேந்தி முன்னிலை வகித்தார். ஸ்ரீ ஆத்ரேயா வர்ம ஔஷதாலயா பாரம்பரிய இந்திய சித்த ஆயுர்வேத வர்ம மருத்துவ சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் வர்ம ஆசான் கிஷோர் ரங்கராஜ், வர்மானி மைதிலி, வர்மானி விஜய் ஆகியோர் நோயாளிகளுக்கு வர்ம சிகிச்சை அளித்தனர். நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டியின் உறுப்பினர்கள் கண்ணன், ராஜேந்திரன், அசோக் மற்றும் பலர் வாழ்த்துரை வழங்கினர். நிறைவாக ரமணி தனபால் நன்றியுரை கூறினார்.
மறைந்த ப கண்ணனின் மகன் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை. பாராளுமன்ற தேர்தல் குறித்து விவாதம்.